வணக்கம். ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். பொதுத்துறை வங்கிகளின் செயல்பாடு, வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் இன்று ஆய்வு செய்து வருகிறார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நேபாள நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை புதுதில்லியில் இன்று மேற்கொண்டார். மகளிர் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு தொடர்ந்து உயர் முன்னுரிமை வழங்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய ரயில்வே அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலில் நாமக்கல் மாணவர் முதலிடத்தை பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் ரக்ஷா பந்தன் விழா நாடு முழுவதும் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இத்தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடியின் இல்லத்திற்கு நேரில் சென்ற சிறுமிகள் பிரதமரின் கையில் ராக்கி கட்டி தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். ராக்கி கட்டிய குழந்தைகளுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார். இந்நாளையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெண்கள் தங்களது சகோதரர்களின் கைகளில் ராக்கி கட்டி இத்தினத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பொதுத்துறை வங்கிகளின் செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து புதுதில்லியில் இன்று ஆய்வு மேற்கொள்கிறார். வங்கிகளின் வள ஆதாரத்தை நிர்ணயிக்கும் வைப்புத்தொகை வளர்ச்சி, கடன் வைப்புத்தொகை விகிதம், சொத்துக்களின் தரம் போன்றவற்றையும் அமைச்சர் மதிப்பீடு செய்கிறார். பொதுத்துறை வங்கிகளில் செயல்படுத்தப்படும் பிரதமரின் வீட்டு வசதி, இல்லங்களில் சூரிய மின்சக்தி, விஸ்வகர்மா போன்ற திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தும் வங்கி அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிகிறார். இந்த ஆய்விற்கு பின்னர் மண்டல ஊரக வங்கிகளின் செயல்பாடுகளையும் அமைச்சர் பார்வையிட்டு ஆய்வு செய்கிறார். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைந்த பின்னர் முதல் முறையாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இத்தகைய விரிவான ஆய்வை மேற்கொள்வது குறிப்பிடத்தக்கது. மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பல்வேறு ஊடக பிரிவுகளை மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று சென்னையில் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம், ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களை சேர்ந்த தகவல் ஒலிபரப்பு அமைச்சக பிரிவுகளில் பணியாற்றும் தென் மண்டல தலைவர்கள் இதில் பங்கேற்றனர். பத்திரிகை தகவல் அலுவலகம், மக்கள் தொடர்பகம், ஆகாஷவாணி, தூர்தர்ஷன் உள்ளிட்ட அலுவலகங்களின் நிகழ்ச்சி மற்றும் செய்தி பிரிவின் தலைவர்களும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
மகளிரின் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை வழங்கும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை சான்றிதழ்களை பெற்ற பெண்களுடன் ரக்ஷாபந்தன் விழாவை இன்று கொண்டாடிய அவர் மகளிருக்கு உற்ற துணையாக மத்திய அரசு தொடர்ந்து செயல்படும் என்று உறுதியளித்தார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நேபாள நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்சு ராணா டியூபாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை புதுதில்லியில் இன்று மேற்கொண்டார். ஐந்து நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள டாக்டர் டியூபாவின் பயணத்தின் மூலம் இருதரப்பு உறவுகள் வலுப்பெறுவதோடு வர்த்தக வாய்ப்புகளுக்கும் வழிகோலும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜிம்பாப்வே துணை அதிபர் கான்ஸ்டான்டினோ குவேயா இன்று புதுதில்லி வந்தடைந்தார். புதுதில்லியில் நாளை நடைபெறும் இந்திய ஆப்பிரிக்க தொழில் கூட்டமைப்பு வர்த்தக மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டில் ஜிம்பாப்வே துணை அதிபர் பங்கேற்பதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையிலான வலுவான உறவு மேலும் மேம்படும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவுடனான இந்தியாவின் நட்புறவை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல விரும்பும் நம் நாட்டின் அர்ப்பணிப்பும் இதன் மூலம் வெளிப்படுவதாக அமைச்சகம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய ரயில்வே அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இடைக்கால நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு பெருமளவு குறைக்கப்பட்டிருப்பதாக அவர் குறை கூறியுள்ளார். புதிய வழித்தட திட்டங்களுக்கான ஒதுக்கீட்டில் அறுநூற்று எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் அளவிற்கு நிதி குறைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். இந்த ஒதுக்கீடு குறைப்பு இரட்டை பாதை திட்டங்களை செயல்படுத்துவதை தாமதப்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் இன்று சென்னையில் வெளியிடப்பட்டது. மாநில மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இதனை வெளியிட்டார். இந்த தரவரிசை பட்டியலில் நாமக்கல் மாணவர் ரஜினிஷ் முதலிடம் பிடித்துள்ளார். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கான தரவரிசை பட்டியலில் சைதாப்பேட்டை அரசு பள்ளி மாணவி ரூபிகா முதலிடத்தை கைப்பற்றியுள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், அரசு சார்பில் சைதாப்பேட்டையில் தொடங்கப்பட்டுள்ள பயிற்சி மையத்தில் படித்த நான்கு மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டில் முதல் பத்து இடங்களில் உள்ளதாக குறிப்பிட்டார். மருத்துவ படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நாளை மறுநாள் தொடங்குவதாகவும் அவர் கூறினார்.
இந்த வருடத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டு இருந்த மாணவர்களின் எண்ணிக்கையை காட்டிலும் நூத்தி ஐம்பது மாணவர்கள் கூடுதலாக சேர்க்கும் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான எம்பிபிஎஸ் க்கான இடங்கள் ஒன்பதாயிரத்தி இருநூறு, பிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய பல் மருத்துவத்திற்கான இடங்கள் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது. இந்த வகையில் அரசு ஒதுக்கீட்டிற்கு தேர்வாகி இருக்கிற இந்த முதல் பத்து மாணவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு இங்கே வெளியிடுவதில் பெருமை அடைகிறோம்.
தமிழ்நாட்டில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மாநில சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி கூறியிருக்கிறார். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே தொண்ணூத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சமுதாய கூட கட்டிடத்தை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், அரசின் திட்டங்களை பயன்படுத்தி மீனவர்கள் வாழ்க்கையில் முன்னேற அறிவுறுத்தினார். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து மத்திய பேருந்து நிலையம் ஸ்ரீரங்கம் நம்பர் ஒன் டோல்கேட் வரை புதிய வழித்தடத்தில் பேருந்து சேவையை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு இன்று காலை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன், ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அரசின் புதிய தலைமை செயலாளராக திரு முருகானந்தம் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இதுவரை தலைமை செயலாளராக பொறுப்பு வகித்த திரு சிவதாஸ் மீனா கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழும தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவராக இதுவரை பொறுப்பு வகித்த திரு லட்சுமிபதி முதலமைச்சரின் தனி செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அம்மாவட்டத்தின் புதிய மாவட்ட ஆட்சித்தலைவராக திரு இளம் பகவத் நியமிக்கப்பட்டுள்ளார். நாகையிலிருந்து இலங்கைக்கான கப்பல் போக்குவரத்து சேவை காலநிலை மாற்றம் காரணமாக இரு மார்க்கங்களிலும் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. கப்பல் பயணத்திற்காக முன்பதிவு செய்த பயணிகள் நாளை பயணிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி நாளை காலை எட்டு மணிக்கு நாகையிலிருந்து புறப்படும் இக்கப்பல் பிற்பகல் காங்கேசன் துறை செல்லும். பின்னர் மறுமார்க்கத்தில் அங்கிருந்து புறப்படும் கப்பல் மாலை நாகை துறைமுகம் வந்து சேரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடிக்கு காலை மணி ஏழு முப்பத்தைந்துக்கும் மறுமார்க்கத்தில் மாலை ஆறு இருபத்தைந்துக்கும் இயக்கப்பட்டு வந்த பயணியர் ரயில் இன்று முதல் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பாலக்காடு நெல்லை பாலருவி ரயில் தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்நடவடிக்கை. உலக புகைப்பட தினத்தை ஒட்டி திருப்பத்தூர் மாவட்டத்தின் அரசு பள்ளிகளில் புகைப்பட கலைஞர்கள் ஒன்றிணைந்து மரக்கன்றுகளை நட்டனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்ட புகைப்பட கலைஞர்கள் ஒன்றிணைந்து அரசு பள்ளிகளில் மரக்கன்றுகள் நட்டு வைத்தனர். ஒரு புகைப்பட கலைஞருக்கு ஒரு மரக்கன்று வீதம் குனிச்சி, எலவம்பட்டி உள்ளிட்ட நான்கு பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் தலா ஐம்பது மரக்கன்றுகள் என இருநூறு மரக்கன்றுகள் நட்டு வைத்தனர். மேலும் மரக்கன்றுகள் வளர்ப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
குமரிக்கடல் உள்வாங்கியதால் கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நிறைவு பாறைக்கு படகு போக்குவரத்து இன்று தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதனிடையே பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரிநீர் திறக்கப்பட்டுள்ளதால் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருவதால் பேச்சிப்பாறை அணை முழு கொள்ளளவை எட்டியதைத் தொடர்ந்து அணையிலிருந்து வினாடிக்கு முன்னூத்தி எண்பத்தஞ்சு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் திற்பரப்பு அருவியிலும் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. எனவே சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவிருப்பதால் மாவட்டத்திற்கு அன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் தெரிவித்துள்ளார். காத்மண்டுவில் நடைபெறும் இருபது வயதிற்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று பிற்பகல் பூட்டானை எதிர்கொள்கிறது. மாலத்தீவில் நடைபெற்று வரும் ஆசிய அலைசறுக்கு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹரீஷ் முத்து, ஸ்ரீகாந்த் ஆகியோர் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பொதுத்துறை வங்கிகளின் செயல்பாடு, வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் இன்று ஆய்வு செய்து வருகிறார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நேபாள நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை புதுதில்லியில் இன்று மேற்கொண்டார். மகளிர் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு தொடர்ந்து உயர் முன்னுரிமை வழங்கும் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய ரயில்வே அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலில் நாமக்கல் மாணவர் முதல் இடத்தை பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.